Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான பரங்கிக்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்தும் நல்லா செவந்து வரணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கீத்து பரங்கிக்காவை மேலே தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காய் நல்லா வெந்து வந்துடும். இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வரணும். அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்து விட்டுக்கலாம். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. 1 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து விட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பரங்கிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.